நம் பகுதியில் வாழும் ஏழை எளிய மாணாக்கர்களுக்கான கல்வி கண் திறந்த காமராசர் இவர். குரு பட்டம் பெறாத பாதிரியார் இவர். தான் படித்த பள்ளி நலிவடைந்துள்ளதை பார்த்து எப்படியாவது இதை தூக்கி நிறுத்த பிடித்து கொண்டிருக்கும் அயன்மேன் இவர். எங்கள் பகுதியில் இருள் அடைந்த குடும்பங்களில் ஒளியேற்ற வருகின்ற தீப ஒளிவர். இம்மண் கண்டெடுத்த அற்புத புதல்வன். தீண்டாமை, சாதிய கொடுமை எங்கெல்லாம் நடக்கின்றதோ அங்கெல்லாம் ஓடோடி உதவிக்கரம் நீட்டி போராடும் போராளி இவர். ஏழை குடும்பங்கள் கல்வி பெற்று வாழ்வில் முன்னேற அயராது உழைத்து தன் வாழ்வையே தியாகம் செய்து வாழ்கின்ற தியாக செம்மல் இவர். 3 ஆண்டுகளாக தொகுப்பூதிய ஆசிரியர்களுக்கு உதவிக்கரம் நீட்டி அவர்களின் குடும்பத்தை முன்னேற்றிக் கொண்டிருக்கும் சகோதரர் இவர். தன் விடுதியில் இருந்து குறைந்தது 30 குழந்தைகளை நம் பள்ளிக்கு கொடுத்து பள்ளியின் தரத்தை உயர்த்தி வருகிற உழைப்பாளி இவர். தன்னுடைய அயராத சேவையை உலகமே உற்று பார்த்து சிறந்த சமூக சேவகர் என்ற விருதை பிரான்ஸ் அரசு கொடுத்து கௌரவப்படுத்தியது இவரைத்தான். அப்படிப்பட்ட நல் உள்ளம் படைத்த நீங்கள் எங்கள் கிராம தலைவராக இருந்து வழிநடத்தியது இன்னும் எங்கள் கண்முன் நிற்கின்றது. தூய ஜெபமாலை அன்னையின் பெயரை தாங்கிய நீங்கள் இன்னும் உங்கள் சேவை வளரவும் வாழ்த்துகின்றோம். உங்கள் சிறப்பு செய்தி அளிக்க அன்புடன் அழைக்கின்றோம். வருக திரு செஞ்சுரியன் RL Rosario Pope நிறுவன தலைவர் அவர்களை வருக வருக என்று வரவேற்று அவர் சிறப்பளிக்க சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
RCM பள்ளிகளின் நூற்றாண்டு விழாவை மிக விமரிசையாக கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த இரு பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களே, ஆசிரியர் பெருமக்களே, இந்த பள்ளியின் தாளாளர் தந்தை பங்கு தந்தையாகவும் இருக்கக்கூடிய அருட்திரு மேத்யூ அவர்களே, இந்த விழாவை காலையிலிருந்து நம் ஊரிலேயே ஒரு எழுச்சிமிக்க விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த பள்ளியில் படித்து, இந்த பள்ளியில் தங்களுடைய குழந்தைகளை வளர்த்து, இந்த பள்ளியினுடைய விழாவை பார்த்து பெருமிதமாய் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஊர் பெரியோர்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்து, இந்த வரலாற்று நிகழ்விலே 100 ஆண்டுகள் ஒரு பள்ளி சிறப்பாக செயல்படுகிறது என்று சொன்னால் அது சாதாரண விஷயம் அல்ல. ஆக இப்படிப்பட்ட ஒரு வரலாற்று கொண்டாட்டத்திலே, நிகழ்விலே ஏறக்குறைய 7 ஆண்டுகளுக்கு மேலாக ஆயனில்லா மந்தைகளாயிருந்த நம்முடைய கிறிஸ்துவ சமூகத்தின் புதிய ஆயராக இந்த மறை மாவட்டத்தில் பொறுப்பெடுத்து தன்னுடைய சீரிய பணியின் வாயிலாக இன்றைக்கு ஒட்டுமொத்த திருச்சபையை திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய வணக்கத்திற்கும் அன்பிற்கும் உரிய நம்முடைய வேலூர் மறை மாவட்டத்தினுடைய ஆயர் தந்தை அவர்களே, இந்த கெங்கப்பட்டினுடைய செல்ல பிள்ளை என்று சொன்னார்கள். தன்னுடைய அரசியல் வாழ்விலே இந்த கெங்கப்பட்டிற்கு என்றைக்குமே ஒரு முக்கிய இடத்தை கொடுத்து இந்த கெங்கப்பட்டின் வளர்ச்சியில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக அரசினுடைய சட்டமன்றத்தின் துணைத் தலைவருமாக இருக்கக்கூடிய நம்முடைய மரியாதைக்கும் அன்பிற்கும் உரிய அருமை அண்ணன் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் நம்முடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக புதியதாக பொறுப்பெடுத்தவுடன் இந்த நூற்றாண்டு விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய RCM பள்ளிகளின் மேலாளர் தந்தை அருட்திரு லூர்து சேவியர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய முன்னாள் மேலாளர் தந்தை, முன்னாள் தாளாளர் தந்தைகள் மற்றும் பல்வேறு பங்குகளிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய பங்கு தந்தைகள், திருவண்ணாமலை வட்டார குழு நம்முடைய மரியாதைக்குரிய அருட்திரு லூர்துசாமி அவர்கள் ஆகிய ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, அதோடு இந்த நிகழ்விலே பங்கெடுக்க வந்து இருக்கக்கூடிய கல்வித்துறையிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து அதிகாரிகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, நம்முடைய மாண்புமிகு உறுப்பினரோடு வருகை தந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் அருமை சகோதரர் ஆறுமுகம், நம்முடைய பகுதியினுடைய ஒன்றிய கவுன்சிலர் உயர் திரு ராஜேந்திரன் மற்றும் ஒவ்வொருவருக்கும் நம்முடைய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் திரு மோசஸ் மற்றும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு இந்த நூற்றாண்டு விழாவிலே கலந்து கொள்ளுகின்ற வாய்ப்பை எனக்கு கொடுத்த இந்த பள்ளி நிர்வாகத்திற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகின்ற போது எனக்கு ஏதோ பள்ளியினுடைய நூற்றாண்டு விழா என்பது எல்லாம் எனக்கு தெரியவில்லை. ஏதோ என்னுடைய குடும்பத்தினுடைய நிகழ்வு போல, ஏதோ என் வீட்டில் ஒரு கிரகப்பிரவேசம் நடக்கிற மாதிரி, எங்க வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்கிற மாதிரி ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையில் ஒரு மகிழ்வாக இந்த நிகழ்விலே பங்கெடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக நான் இதை பார்க்கின்றேன். இன்றைக்கு இந்த பள்ளியிலே படித்த பலர் மிக உயர்ந்த பதவிகளில் மிக செல்வாக்கான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு பல்வேறு இடங்களில் இருக்கின்றார்கள். உள்நாடுகளில் மட்டுமல்ல, அமெரிக்காவில் அல்லது வெளிநாடுகளில் கூட பலர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய கிராமத்திலே பல அருட்தந்தையர்கள் உருவாகி இருக்கிறார்கள். எல்லோருமே உயர்நிலையில் இருக்கின்றார்கள். அருட்சகோதரிகள் உருவாகி இருக்கிறார்கள். பல ஆசிரியர்கள் உருவாகி இருக்கிறார்கள். மற்றும் இராணுவத்துறையிலே பல்வேறு உயர் பொறுப்புகளை வகித்த பலர் இருக்கிறார்கள். ஆக இப்படி மிகப்பெரிய ஒரு சமூகத்தை கட்டமைத்த ஒரு பள்ளியாக இந்த பள்ளி இருக்கின்றது. இந்த பள்ளியை பார்க்கின்ற போது என்னுடைய குழந்தை பருவம் என்றைக்கும் ஞாபகம் வரும். ஏன் என்று சொன்னால், சரியாக 4 வயதில் இருந்து 10 வயது வரை இந்த பள்ளியிலே படிக்கின்ற வாய்ப்பு, பேபி கிளாஸ் 4 வயசுல, அதுக்கப்புறம் 1வதுல இருந்து 5வது வரைக்கும் அந்த பக்கம் அந்த பங்களாக்கு பக்கத்துல வந்து பேபி கிளாஸ், இங்க 3வது 5வது படிக்கலாம் அந்த கட்டணம். இப்படி இந்த இடத்துல வந்து ஒரு 10 வயது வரை படிக்கின்ற வாய்ப்பு வந்து எனக்கு ஏற்பட்டது. அதுக்கப்புறம் இந்த பள்ளிக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு விட்டு போச்சானாக்கா கிடையாது. ஏன்னாக்கா உங்க எல்லாருக்குமே தெரியும், எங்க அப்பா இந்த ஊர் ஹெட்மாஸ்டரா இருந்தாலும், எங்க அம்மா இந்த ஊர் டீச்சரா இருந்தாலும், நாங்க வசித்த குடிசை இப்பதான் நம்ம ஆண்டவர் நம்ம புதுசா வந்திருக்கிறாரு. அப்ப இருந்த குவார்டர்ஸை பார்த்துருந்தாருன்னு வச்சுங்க, அவரே இடிச்சு போட்டு போயிட்டு இருப்பார். இன்னைக்கு கூட எனக்கு ஞாபகம் வருது, படிக்கணும்னாக்கா மழை வந்துச்சுனாக்கா நான் ஒரு டேக்ஸாவை தூக்கி நிற்பேன், எங்க அம்மா தான் ஒரு டேக்ஸாவை தூக்கி நிற்பா. எல்லாம் எங்க வீட்டுல 6 பிள்ளைங்கனாக்கா 6 பேரும் ஒரு ஒரு பிளேட்டு டம்ளர் எங்கெங்க ஒழுகுதுன்னு பார்த்து தண்ணியை பிடிச்சிட்டு இருக்கணும். என்ன பிறகு உண்மை தானே? ஆமா. அப்படிப்பட்ட ஒரு குவார்டர்ஸ்ல ஏறக்குறைய 18 வருஷம் நான் வந்து வாழ்ந்துன்னு இருந்தேன். அப்ப படிக்கிறதுக்கு எனக்கு வந்து வாய்ப்பு இல்லை. ஒரு ஏழை எளிய மாணவர்களுக்கு, குடிசையில் இருக்கக்கூடிய ஒரு மாணவனுக்கு எப்படி படிப்பதற்கான வாய்ப்பு இல்லை, அப்படிதான் நானும் ஹெட்மாஸ்டர் பிள்ளையா இருந்தாலும் வீட்டுல இருந்து படிக்க முடியாது. அப்படி ஒரு வசதி குன்றிய நிலையில் நான் உட்கார்ந்து படிச்ச இடம் தான் இந்த பள்ளிக்கூடம். நான் 10வது இங்கே தான் படிச்சு பாஸ் ஆனேன், 12வது இங்கே தான் படிச்சு பாஸ் ஆனேன். ஏறக்குறைய எங்க அப்பாவுக்கு ஹெட்மாஸ்டர் இருக்கிற வரைக்கும் வீடு மாரி வந்து இங்கே தங்கி தான் படிச்சு நான் முன்னுக்கு வந்தேன். ஆக என் வீட்டை நான் எந்த அளவுக்கு நேசிக்கிறேனோ அந்த அளவுக்கு இந்த பள்ளியை நேசிக்கின்ற ஒரு கடமையும் கடப்பாடும் எனக்கு உள்ளது. அதனாலதான் இந்த முழு நாளையும் இந்த நூற்றாண்டு விழாவில் முழுமையாக என்னை ஈடுபடுத்திக் கொண்டு இங்கு இருக்கின்ற ஒரு கடமை இருக்கிறது என்பதை உணர்ந்து நான் இங்கு இருந்து கொண்டு இருக்கின்றேன். ஆக இன்றைக்கு இந்த பள்ளியிலே 5ஆம் வகுப்பு வரை படித்த நான் இன்றைக்கு ஓரளவு எல்லோராலும் மதிக்கப்படக்கூடிய ஒரு நிலைக்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னார். உலக நாடுகள் பல நாடுகளுக்கு சென்று நம்முடைய சமூகத்தினுடைய பிரச்சனைகளையும் நம்முடைய மக்களது பிரச்சனைகளை எடுத்து பேசுகின்ற வாய்ப்பை பெற்றிருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கான அடித்தளம் எப்பயுமே என்ன சொல்லுவாங்க, ஒரு கட்டடத்துக்கு எது முக்கியம்? பேஸ் மட்டம். அந்த பேஸ் மட்டம் எனக்கு பேஸ் மட்டம் இந்த பள்ளிக்கூடம் தான். இந்த பள்ளிக்கூடம் போட்ட பேஸ் மட்டம் தான் இன்னைக்கு ஸ்ட்ராங்கா ஏஞ்சி நிக்குது. எத்தகைய பிரச்சனைகள் இருந்தாலும் அதை எதிர்கொள்ளுகின்ற அந்த திறனையும், எத்தகைய சவால்கள் இருந்தாலும் அதை கடந்து போகக்கூடிய அந்த வாய்ப்பையும் எனக்கு அனைத்தையும் நமக்கு சாதகமாக்கி பல்வேறு சாதனைகள் செய்கின்ற அந்த உத்வேகத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது உண்மை அல்ல. இது ஏதோ நூற்றாண்டு விழான்றதுக்காக நான் பேசுறேன் அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா நான் பேசுகின்ற எல்லா இடத்துலையுமே சொல்லுவேன், நான் 1வதுல இருந்து 5வது வரைக்கும் படிச்ச பள்ளிக்கூடம் எனக்கு படிப்பையும் சொல்லி கொடுத்துச்சு, ஒழுக்கத்தையும் சொல்லி கொடுத்துச்சு. ஒரு மனுஷன் எப்படி வாழணும் அப்படின்ற அந்த வாழுகின்ற தத்துவத்தை இங்க இருக்கக்கூடிய இந்த RCM பள்ளி எனக்கு சொல்லிக் கொடுத்தது என்று சொன்னால் அது மிகையல்ல. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு நல்லா பேசுறேன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்ப நீ உங்களுக்கு எல்லாம் தெரியும் நான் பிளேட் போடுறேன்னு. ஆனா வெளியில நிறைய பேர் சொல்லுவாங்க நல்லா பேசுறேன் அப்படின்ட்டு, உலகம் பூரா சொல்றாங்க. ஆனா நான் இங்க படிக்கும் போது பேபி கிளாஸ் படிக்கல, எனக்கு வாயே சரியா வராது. பிதாசுதன் போட்டாலும் அந்த சூன்றது எனக்கு நாக்கு சிக்கும். அதையும் திருத்தி நான் இந்த 5வது படிக்கலையே 8வது வரைக்கும் இருந்த பசங்க மத்தியில நான் வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் பேச்சு போட்டியில வாங்கினேனாக்கா, அன்னைக்கு இந்த ஊர்ல வந்து பிரதரா இருந்தார் ஃபாதர் சேவியர், அப்ப பிரதர் சேவியர். அடுத்தது நான் இந்த ஊருக்கு தலைவரான 96ல இந்த ஊர்லயே மிக சின்ன வயசுல என்னை வந்து நீங்க எல்லாம் சேர்ந்து தலைவராக தேர்ந்தெடுத்தீங்க.
ஆக அந்த வயசுல நான் இருக்க அந்த தலைவராக இருக்கின்ற போது இந்த பள்ளிக்கு அதே அருட்தந்தை சேவியர் இங்க வந்திருந்தார், மேலாளராக, RCM பள்ளிகளின் மேலாளராக வந்திருந்தார். அப்போ அவர் சொன்னார், நான் பேசுறத பார்த்துட்டு, நீங்க அன்னைக்கு பார்த்த பேச்சு போட்டியில் என்கிட்ட பிரைஸ் வாங்கலீங்களா, அந்த ரொசாரி ஆவா அப்படின்னாரு. ஆமாங்க, வேற ரொசாரி யாரும் கிடையாது, இப்ப நிறைய வந்துட்டாங்க, என் பேரை பார்த்து நிறைய பேர் வச்சுட்டாங்க இப்ப நம்ம ஊர்ல ரொசாரியோ. ஆனா அப்ப அந்த மாதிரி யாரும் கிடையாது. அப்ப அது நான் தான் அப்படின்னு சொன்னேன். ஆக இப்படி ஒரு திக்குவாயை கூட நல்லா பேச வச்சுக்குது இந்த ஊரு. படிப்பே வராது, என்னை நல்லா படிக்க வச்சிருக்கிறது இந்த கிராமம். இன்னைக்கு ஒரு நல்ல மனிதனாக நான் நினைக்கின்ற விஷயங்களை சாதிக்கக்கூடிய அந்த அடிப்படை அறிவை தந்த ஒரு நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்கிறது. ஆக இந்த நூற்றாண்டு விழாவிலே நான் வழக்கறிஞர் என்கின்ற முறையிலோ அல்லது போப் நிறுவனத்தின் தலைவர் என்கின்ற முறையிலோ அல்லது முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் என்ற முறையிலோ கலந்துக்கிறதை விட இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவன் என்பதில் அந்த பெருமிதத்தில் கலந்து கொள்வதுதான் எனக்கு ஒப்பற்ற மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட பள்ளிகளை இன்னைக்கு மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய RCM பள்ளி தலைமை ஆசிரியர் சொன்னாக்கா ஆரோக்கிய மேரி அவர்கள் மிக சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்க, இந்த இங்கிலீஷ் டிராமா ரொம்ப நம்மூர் பிள்ளைங்க இந்த அளவுக்கு அழகா போடுறதுன்றதெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி என்னுடைய தங்கச்சி மேரி அமுதா இங்க வந்து தலைமை ஆசிரியராக போன வருஷம் வந்து அவங்க பொறுப்பெடுத்த போது மிகப்பெரிய சவால் அவங்களுக்கு. அவங்க வந்து அவங்க வாழ்க்கைய சவால் தான். வாதர் வேலையை கூட விட்டுட்டு கோர்ட்டுக்கு போய் திருப்பி வாதராகி வந்தாங்க. ஆக வாழ்க்கைய சவாலாக இருந்தாலும் கூட இங்க வந்து பார்க்கின்ற போது வெறும் 55 மாணவர்களை வைத்துக் கொண்டு அவசியப்படுகின்ற ஒரு சூழ்நிலை. ஸோ அப்பதான் வந்து நான் வந்து வழக்கமா எங்களுடைய போப் நிறுவனத்தில் படிக்கின்ற மாணவர்களை இங்க அனுப்புறது கிடையாது. ராஜந்தாங்கல் பள்ளிக்கூடத்துக்கு தான், அரசு பள்ளிக்கூடத்துக்கு தான் அங்க அனுப்புவோம். ஆனா இந்த பள்ளிக்கூடத்தினுடைய அந்த ஸ்ட்ரென்த்தை நினைச்சு இந்த மாணவர்கள் அனைவரையும் இங்க வந்து அனுப்பிச்சுட்டு இருக்காரு. போன வருஷம் ஒரு வேன் வந்துச்சு, இந்த வருஷம் இன்னொரு வேனும் வரப்போகுது. ஸோ 2 வேன் மாணவர்களும் இங்க வந்து படிச்சு அவங்க பலனடைய போறாங்க. இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னாக்கா, இன்றைக்கு இந்த பள்ளியில் RCM பள்ளியில் படித்தவர்கள் இன்னைக்கு எந்த நிலையில் இருக்கிறாங்கன்றத எல்லோரும் மனசாட்சியோடு நினைத்து பார்க்கக்கூடிய தருணமாக இந்த தருணம் இருக்கிறது. நூற்றாண்டு விழாவை மிக அழகா பந்தல் போட்டோம், ரொம்ப கிராண்டா கொண்டாடணும் அப்படின்றதெல்லாம் இன்னையோடு முடிஞ்சு போயிடும். ஆனா 100 ஆண்டுகள் கடந்து ஒரு பள்ளி இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்கிறது என்று சொன்னால் அது எத்தனை பேரை உருவாக்கி இருக்கும், எவ்வளவு சவால்களை சந்தித்திருக்கும் என்பதை நாம் அனைவரும் நினைத்து பார்க்க வேண்டும். ஏன்னா நம்ம எல்லாம் இந்த ஸ்கூல்ல படிச்சிருக்கிறோம். ஆக அந்த காலத்துல இந்த ஸ்கூல்ல படிச்ச பிள்ளைங்க எத்தகைய உயர்ந்த நிலைக்கு உயர்த்தப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்றத நாம யோசித்து பார்க்க வேண்டும். எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது. நானும் ஒன்றும் லயோலா காலேஜ் மெட்ராஸ்ல போய் படிக்கல, திருப்பத்தூர்ல போய் சேக்ரட் ஆர்ட் காலேஜில் படிக்கல. நம்ம மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரியும், திருவண்ணாமலை காலேஜில் தான் படித்தேன். படிக்கல தான் திமுகவுடைய இளைஞரணியை இந்த கிராமத்தில் முத முத நான் தான் ஆரம்பித்தேன். அதே மாதிரி இந்த கிராமத்துக்கு முத முத அண்ணன் அவர்களுடைய ஆசையால அவருடைய ஒரு சப்போர்ட்ல வந்து பஸ்ஸை வந்து முத முத நாங்க தான் விட்டோம். ஆக இப்படி வரலாற்று சாதனைகளை நிகழ்த்தி காட்டிய ஒரு நிலைக்கு நாம் வந்து உயர்ந்திருக்கிறோம் என்று சொன்னா இந்த பள்ளி அப்படிப்பட்ட போய் போய் பாருங்க, சட்டமன்ற உறுப்பினரை போய் பாருங்க, யாரை வைத்தால் வேலை முடியுன்றத வைத்து அந்த வேலை முடியுங்க என்கின்ற அந்த பயிற்சிகளை எல்லாம் நம்ம எடுத்திருக்கிறோம். அதை தான் நம்ம வந்து நம்முடைய வாழ்வில் கடைபிடித்து இன்றைக்கு சாதனைகளாக சாதித்துக் கொண்டு இருக்கிறோம். ஆக அப்படி உயர்ந்த நபர்கள் எல்லாம் இன்னைக்கு நான் வந்து உங்க முன்னாடி ஒரு மாடலா நிற்கிறேன். பலர் இந்த கிராமத்தில் படித்துவிட்டு என்னை விட பெரிய பெரிய பதவியிலும் உயர் பதவிகளிலும் இன்னைக்கு எவ்வளவு பேர் உலக பூரா இருக்கிறாங்க. கொஞ்சம் அப்படியே பின்ன இப்ப வாங்க, இந்த காலம் எடுத்து வாங்க, எல்லாரும் அவங்க உங்க பிள்ளைங்களை இங்கிலீஷ் மீடியத்துக்கு அனுப்புறீங்க. இங்கிலீஷ் மீடியத்துல போய் படிச்ச பிள்ளைங்க இன்னைக்கு எத்தனை பிள்ளைங்க வந்து உயர்நிலைக்கு அரசு அதிகாரிகளாக மாறி இருக்கிறது, எத்தனை பிள்ளைங்க வந்து உயர்ந்த வேலைக்கு போயிருக்குது, இல்ல எத்தனை பிள்ளைகள் இப்படிப்பட்ட சாதனைகளை நிகழ்த்துகின்ற பிள்ளைகளா இருக்குது அப்படின்றதெல்லாம் உங்க மனசாட்சியை தொட்டு நீங்க வந்து கேள்வி கேட்கின்ற தருணமாக இந்த தருணம் இருக்கிறது. ஆக கவர்ச்சியில நம்ம எல்லாம் ஈர்க்கப்பட்டு இங்க போயிட்டா என் புள்ள பெரிய ஆள் ஆயிடும், அங்க போயிட்டா எங்க கூட பெரிய ஆள் ஆயிடும் அப்படின்றது இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டான்ற கதை தான் நம்ம கதை. ஆக இன்றைக்கு இந்த பள்ளியில் படித்த பிறகு நீ என்ன பள்ளிக்கூடத்துல படிச்ச? இங்கதான் படிச்சியா? என்ன ஊர்ல இருக்கிற? இப்ப எங்க இருக்கிற? யூஎஸ்ல இருக்கிறியா? அமெரிக்கால இருக்கிறாரா அந்த தம்பி? சாரி, சாமியார் தம்பின்றதுக்கு மன்னிச்சு, நான் நிறைய சாமியார் அப்படிதான் கூப்பிடுவேன். சோ இப்படி நம்ம பிள்ளைங்க எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து அமெரிக்கால இருக்கிறப்ப இங்க படிச்ச புள்ள, ஆனா இங்கிலீஷ் மீடியத்துல படிச்ச புள்ள உன்னை காட்டுக்கு போகலாம் இருக்குதா நம்ம ஊர்ல இருந்து அப்படி? அப்புறம் எதுக்கு இப்படிப்பட்ட ஒரு கவர்ச்சியில நாம எல்லாம் வீணா போயிட்டு இருக்கிறோம்? என்ன அந்த காலத்துல வந்து நம்ம ஊர்ல கங்கப்பட்டுல எல்லாம் வந்து பெரிய மனுஷர்லாம் சாராயம் குடிப்பாங்கன்னு கேள்விப்பட்டுக்கிறோம். நான் தலைவரான உடனே எல்லாரும் பாவத்தையும் கட்டிக்கினேன். மொத பாவமே பெரிய மனுஷருங்க பாவம் தான். ஏன்னா மொதல் வேலை நான் பண்ணது சாராயத்தை ஒழிச்சது. அதுக்கு அண்ணெல்லாம் சப்போர்ட்டா இருந்தாரு. உடனே எஸ்பிக்கு ஃபோன் பண்ணுவாரு, நான் என்னென்ன சொல்றேன்னா அதெல்லாம் செய்வாரு. அது ஊர்ல ஒரு வழியா சாராயம் ஒழிஞ்சிச்சு. நிறைய பேர் வந்து ஏப்பா அந்த செல்லமுத்தை தாண்டி வரவங்க அந்த தண்ணியில இறங்கி இறங்கல போத போயிடும், எங்க பாவத்தை கட்டிக்கிட்டேப்பா நேராவே என்கிட்ட சொல்லுவாங்க. உன் பாவத்தை கட்டிக்கினா பொம்பளைங்களாம் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சமாளிப்பேன். ஆக இப்படி அந்த காலத்துல இருந்துச்சு. இப்ப எல்லாம் எந்த கிராமம் இல்லை, பல கிராமங்கள்ல கஞ்சா வந்து போச்சு, போதை வஸ்துக்கள் ரொம்ப புழுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஆக இப்படிப்பட்ட ஒரு சீர்கேடுகள்லாம் வருதுனாக்கா இன்றைக்கு இப்படிப்பட்ட கிறிஸ்துவ நிறுவனத்தினுடைய பணிகளை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்பதுதான் இதற்கெல்லாம் சான்றாக இருக்கிறது. ஒரு கிறிஸ்துவ பள்ளிக்கூடத்துல படிச்சோம்னாக்கா நமக்கு நல்லொழுக்கத்தை சொல்லிக் கொடுப்பாங்க, கொடுத்தாங்க ஒரு காலத்துல, இப்பயும் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நல்ல கல்வியை சொல்லிக் கொடுத்தாங்க. ஆக ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்கின்ற அந்த லட்சியத்தை நோக்கி அந்த குழந்தையை வளர்க்கின்ற அந்த பணியில தன்னுடைய முழு நேரத்தை செலவிட்டாங்க. நான் உண்மையிலே மனசாட்சியை தொட்டு சொல்றேன், எங்க அப்பா ஒரு சிறந்த தலைமை ஆசிரியராக இந்த ஸ்கூல்ல இருந்திருக்கலாம். ஆனா எனக்கு ஒரு ஏபிசிடியோ ஒரு ஆ ஐயோ என் வீட்டுல எனக்கு சொல்லிக் கொடுத்ததே கிடையாது. அவர் தூங்கி எழுந்தாருன்னா வர இடம் இந்த ஸ்கூலு. அதே மாதிரி சாயந்தரம்னாக்கா அடுக்க ஊட்ட விட்டுட்டு போற மாதிரி திருவண்ணாமலைக்கு வண்டி எடுத்துன்னு போயிடுவார். இல்லைன்னா பெனாத்தூர்ல எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் போறேன்னு போயிடுவார் சைக்கிள் எடுத்துன்னு. அதுக்கப்புறம் நைட்ல வந்தாருன்னா ஏதோ போண்டா கிண்டா வாங்கி வந்து கொடுத்தாருன்னா சந்தோஷமா சாப்பிட்டுட்டு படிக்க வேண்டியதுதான். படிப்பை எனக்கு அவர் வந்து வீட்டில் சொல்லிக் கொடுக்கல. ஆனா அஞ்சாவதுல அவர் எனக்கு கணக்கு வாரியார். கணக்கு சொல்லி கொடுக்கும்போது நான் தான் முதல்ல கணக்கு அவர் எழுதினதுக்குள்ளே நான் பட்டுன்னு போட்டு காட்டுவேன். என் கூட படிச்ச பொம்பளைங்களை யாராக இருந்தாலும் சரி, இல்லை ஆம்பளைங்க இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு தெரியும் நான் நல்லா படிப்பேன்றது. ஸோ அப்போ பட்டுன்னு நான் வந்து எப்பா அப்படின்னு, ஏன்னா வீட்டில் அப்பா படம் ஒரே பிள்ளை ரொம்ப செல்லம் கொடுத்தாங்க அந்த காலத்தில். ஒரு பிள்ளை, இப்போ 6 பிள்ளை ஆயிடுச்சு. அது வேற. அப்போ செல்லம் கொடுக்கும்போது எப்பா அப்படின்னு நான் எப்பா எங்கள் அப்பாவை அப்பா வந்து எப்பான்னு தான் கூப்பிடுவேன். பட்டார்னு ஒரு அடி கொடுப்பாரு கோலால. என்னடா இது, இது பம்பா இது, இது கணக்கு போட்டது தப்பா, ஏன்டா என்னை அப்பான்னு கூப்பிட்ட, இங்கே எல்லாரும் ஈக்குவல், என்னை சாருன்னு தான் கூப்பிடணும் அப்படின்னு. ஆக இப்படிப்பட்ட ஒரு சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி அல்லது நண்பர்களாக இருந்தாலும் சரி, ஒரு சமூகத்தில் அனைவரையுமே சமமாக பாவிக்க வேண்டும் அப்படின்ற அந்த சிந்தனை எல்லாம் படிக்கின்ற காலத்திலே நம்ம பெற்றதால தான் இன்னைக்கு உண்மையிலேயே எந்தவித சமரசமும் இல்லாம என்னுடைய பணிகளை நான் வந்து இன்னைய நாள் வரைக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களது உயர்வும் அவர்களது விடுதலையும் தான் என்னுடைய லட்சியம் என்கின்ற அடிப்படையில தொடர்ச்சியாக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். இன்றைக்கு போப் நிறுவனம் என்பது நான் 17-18 வயதில் இருக்கும்போது ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம். இன்னைக்கு 39வது ஆண்டாக இந்த நிறுவனமானது தொடர்ச்சியாக பணியாற்றி கொண்டிருக்கிறது. அதே மாதிரிதான் இன்றைக்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் கூட ஏறக்குறைய இத்தனை ஆண்டுகளும் தொடர்ச்சியாக பல்வேறு நல்ல காரியங்களை செய்து கொண்டே இருக்கிறார். நான் போய் இதை செய்யுங்கன்னு சொன்னாக்கா இல்லைன்னு அவர் சொல்லி நான் இது வரைக்கும் கேள்விப்படலை. அதனால இன்னைக்கு வந்து நான் இங்க உட்கார்ந்து பிற்பாடு பார்த்தேன், ஒரு மனுவை கொண்டு வந்து கையெழுத்து வாங்கினாங்க. கையெழுத்து வாங்கலதான் தெரியுது இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை இந்த கிராமத்துல இருக்குதா அப்படின்ட்டு. இன்னும் நாம இப்போ உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இடங்களுக்கு, இந்த கோயில் பள்ளி இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு சரியான பட்டா இல்லை அப்படின்றதை தெரிந்து கொள்கின்ற போது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் சிறுபான்மையின மக்களுக்கான ஒரு பாதுகாவலராக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு கிறிஸ்தவ மக்களும் இஸ்லாமிய மக்களும் ஏறக்குறைய சுதந்திரமாக வாழறோம் அப்படின்னாக்கா அதற்கு வந்து ஒரு அரணாக இருக்கக்கூடிய ஒரு அரசாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. இந்த ஆட்சி நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் இருக்கின்ற போது இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை நமக்கு இருக்கிறது என்று சொன்னால் அதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளவே முடியாது. எனவே நம்முடைய ஊர் பொதுமக்களின் சார்பாகவும் இந்த பள்ளியின் சார்பாகவும் நம்முடைய பங்கு சார்பாகவும் நம்முடைய எப்பயுமே நம்ம கேட்கறது எல்லாத்தையும் செய்து கொடுக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு இந்த கோரிக்கை அவங்க கொடுப்பாங்க. இருந்தாலும் நான் மைக்கை ரெண்டாவது பிடிக்க முடியாது, மைக்கு கையில் இருக்குல்லையே கொஞ்சம் சொல்லிடலாம் அப்படின்ட்டு நம்முடைய எம்எல்ஏ அவர்கள் நிச்சயமாக இதை காண வேண்டும். அப்போ என்னைக்குமே நாம அவரோடு இருக்கக்கூடியவர்கள் நாம் தொடர்ந்து இருப்போம் என்பதை சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நம்முடைய வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய பேரன்பிற்குரிய நம்முடைய வேலூர் மறைமாவட்ட ஆயர் தந்தை அவர்கள் துவக்கத்தையே மிக சிறப்பாக ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கின்றார். நிச்சயமாக இந்த பயணம் நம்முடைய கிறிஸ்துவ சமூகத்தை கல்வியிலும் வளர்ச்சியிலும் மேம்பாடு அடைய வைக்கும் என்று உண்மையாக நம்புகின்றேன். சிலது மைக்கில் பேச முடியாது, அவர்கிட்ட பேசிட்டு போது நான் சொல்லிட்டேன். இன்றைக்கு இந்த நடுநிலை பள்ளிகளாக இருந்த எல்லா பள்ளிக்கூடமுமே நம்முடைய பேராயர் ஏ.எம். சின்னப்பா அவர்கள் இருக்கின்ற போது உயர்நிலை பள்ளிகளாக மாற்றப்பட்டது. உயர்நிலை பள்ளிகளாக மாற்றப்பட்ட பல பள்ளிகள் மேல்நிலை பள்ளிகளாக மாறிவிட்டது. எல்லா வாய்ப்புகளும் வளமும் இருக்கக்கூடிய நம்ம கெங்கப்பட்டு ஸ்கூலு 10வதுலேயே அப்படியே நிற்குது. இன்னும் இதுக்கு வந்து நம்ம வந்து இதை நோக்கி இதையே எப்படி நடத்துவது என்கின்ற அளவுக்கு இன்றைக்கு மாணவர்கள் குறைந்து கொண்டிருக்கின்ற நிலைமை. ஆக இந்த நூற்றாண்டு விழாவில் நாம் அனைவரும் இணைந்து இப்படிப்பட்ட பழமையான பள்ளிகள் இன்னைக்கு பெருமைக்கு சொல்லல, நாடந்தல்ல கவுன்சிலர் வந்து உட்காந்துக்கிறாரு, நாடந்தல்ல பள்ளியோடம் கிடையாது, இங்கதான் வந்து எல்லாம் படிச்சாகணும். செல்லங்குப்பத்தில் இருக்கிறவங்களும் இங்கதான் வந்து படிச்சாகணும், தன்றையில் இருக்கிறவங்களும் இங்கதான் வந்து படிச்சாகணும், இசுகையில் இருக்கிறவங்களும் இங்கதான் வந்து படிச்சாகணும். இப்படி இந்த ஒட்டுமொத்த சுற்று வட்டார கிராமங்கள் அனைத்துக்குமே ஒரு பள்ளியாக எனக்கு நல்லா தெரியும்.
அரும்பாக்கம் புலக்குளத்திலிருந்து மாணவர்களை நடத்தி கொண்டு வந்து இங்க வந்து படிக்க வைப்பாங்க. பௌத்தத்திலிருந்து மாணவர்களை கொண்டு வந்து இங்க படிக்க வைப்பாங்க. இப்படி எல்லாம் இருந்த பள்ளிக்கூடம் இன்னைக்கு நம்மாலேயே சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் இந்த பள்ளியை நம்பி நம்முடைய பிள்ளைகளை அனுப்புகின்ற அந்த மனநிலையில் இல்லாததை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த நூற்றாண்டு விழா நாம் ஒவ்வொருவரும் நம்மை வளர்த்துக் கொள்வதற்கு, நம்முடைய எதிர்கால சந்ததியினரை நன்றாக படிக்க வைப்பதற்கு நமக்கு ஆண்டவன் கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பாக இந்த RCM பள்ளியையும் இந்த புனித பால்ஸ் உயர்நிலை பள்ளியையும் நாம் நம்முடைய வாய்ப்பாக கருத வேண்டும். அதில் நம்முடைய பிள்ளைகளை சேர்க்க வேண்டும். இந்த பிள்ளைகள் உருவாவதற்கு நம்மால் முடிந்த அனைத்து ஒத்துழைப்பையும் நாம் தர வேண்டும். ஆசிரியர்கள் நினைச்சா மட்டும் ஒன்றும் பெருசா சாதிச்சிட முடியாது. அதுலயும் இந்த ஹைஸ்கூல் எடுத்துக்கிட்டாக்க 3-3 டீச்சருங்க தான் இருக்கிறாங்க. கவர்மெண்ட் சேலரியில் இருக்கக்கூடிய டீச்சருக்கு 3-3 டீச்சருங்க. கன்சால்டேட் பேமெண்ட்டுக்கு ஒர்க் பண்ற டீச்சருக்கு தன்னுடைய உழைப்பெல்லாம் கொடுத்து அழகாக இந்த பள்ளியை 100% நிலைக்கு தகுதிக்கு உயர்த்தி இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக உயர்த்தி கொண்டே இருக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்ட்ரென்த் அதிகமானாக்கா ஆசிரியர்கள் அதிகமாவாங்க. ஏன்னா 30 ஆசிரியர்கள் இருந்தால் தான், மாணவர்கள் இருந்தால் தான் ஒரு ஆசிரியர்னு சொல்றாங்க. ஆக நம்மகிட்ட ஸ்ட்ரென்த் இல்லைனாக்கா இன்னும் ஆசிரியர்கள் குறைந்து கொண்டே இருப்பாங்க. ஆக இந்த காலத்தில் ஒரு நிறுவனத்தை நடத்துவது என்பது, ஒரு பள்ளியை நடத்துவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஆக இருக்கின்ற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்மால் முடிந்த ஒத்துழைப்பை நாம் தர வேண்டும். நாம் இந்த பள்ளியை சரியாக பயன்படுத்திக் கொள்கின்ற போது எத்தனையோ ரொசாரியாக்கள் இங்கு உருவாவார்கள், எத்தனையோ பேர் உயர்நிலைக்கு உருவாக்கப்படுவார்கள், எத்தனையோ பேர் அண்ணாந்து பார்க்கின்ற ஒரு நிலைக்கு கடவுள் உயர்த்துவார் என்று சொல்லிக்கொண்டு இந்த இனிய நிகழ்வில் கலந்து கொண்ட நம்முடைய ஆயர் தந்தை அவர்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்து, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு நன்றியோடு அந்த கோரிக்கையையும் நினைவுபடுத்தி இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பங்கு தந்தையர்களுக்கும் மற்றும் வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பெரியவர்களுக்கும் சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, காலத்தின் அதுதான் பேசணும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் நிறைய பேசணும்னு நினைக்கிறேன், பேசக்கூடிய ஒரு சூழல் இல்லை. ஏன்னா அந்த பொன்னாடைக்கு ஏறக்குறைய ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலே போயிடுச்சு. எனவே பெரியோர்கள் பேசுவதற்கு வாய்ப்பை கொடுத்து எந்த வாய்ப்பை வழங்கிய இந்த இரு பள்ளிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய உயிர் மூச்சு உள்ளவரை இந்த பள்ளியின் மேல் என்னுடைய பாசம் குறையாது, என்னுடைய ஒத்துழைப்பு இருந்து கொண்டே இருக்கும். ஏன் என்று சொன்னால் என்னுடைய தந்தையினுடைய ஆன்மாவும் என்னுடைய தாயினுடைய ஆன்மாவும் இங்குதான் வாழ்ந்து கொண்டிருப்பதாக நான் கருதுகிறேன். ஒரு 20 வருஷம் 25 வருஷம் ஏறக்குறைய எங்க அப்பா இங்கே ஹெட்மாஸ்டர் இருந்தார். 28 வருஷத்துக்கு மேல எங்க அம்மா வந்து இங்க டீச்சரா இருந்தாங்க. அவங்களுடைய ஆன்மா நிச்சயமாக இங்க இருக்குன்ட்டு நான் மனமாற நம்புறேன். ஆக நான் வணங்குகின்ற ஒரு கோயிலாக இந்த பள்ளியை நான் பார்க்கின்றேன். நானும் என்னை சார்ந்திருக்கக்கூடிய போப் நிறுவனமும் தொடர்ச்சியாக எங்களது ஒத்துழைப்பை நல்குவோம் என்று சொல்லி இந்த வாய்ப்பை வழங்குகின்ற நம்முடைய ஆயர் தந்தை அவர்களுக்கும் தாளாளர் தந்தை அவர்களுக்கும் பள்ளி நிர்வாகத்திற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.